மக்களே வணக்கம். அதாவது தற்போது புதுமுறையா மக்கள் லோன் வாங்கி கடன் கட்டலாட்டி அதுவே கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு கட்டாய கடன் வசூல் சட்டம் எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கோம். ஆனா முதல் முறையா ஒரு லோன் ஆகவில்லை என்ற சூழ்நிலையில அதனுடைய டாக்குமெண்ட்டை திருப்பி கேட்ட சூழ்நிலையில இந்த வெரிட்டாஸ் நிறுவனத்தினுடைய சட்டவிரோத குண்டர்கள் ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு களப்போராளியை வந்து மிகவும் கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில பேசியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டை கேட்கறதுக்காகவும் ஏன் இதை பேசுறதுக்கு யாரு அவருக்கு அதிகாரம் கொடுத்தோம்னு கேட்கறதுக்கு வந்திருக்கோம். உள்ள போய் அவங்க கிட்ட கேட்போம்.
எப்ப வருவான்னு
எவ்வளவு நேரம் ஆகும்? சார், மேனேஜர் இருக்காங்களா? ஒரு லோன் வாங்குறதுக்கு ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தா அசிங்கமா பேசுறதுக்கு யாரு உங்களுக்கு அனுமதி கொடுத்தா?
கொஞ்சம் அங்க போ, கொஞ்சம் அங்க போ.
சார், லோன் இது பண்ணா அது வந்து தனிப்பட்ட முறையில் இது பண்ணிக்கலாம். ஃபினான்ஸ்ல எல்லாருமே இருக்கும். ஸோ நாங்கள் ஃபினான்ஸ் தான் இத்தனை ஒர்க்கர்ஸ் வேலை பண்ணும்போது நீங்க வந்து இது பண்ணலாம்.
அப்படி இல்ல, பினான்ஸ் நாங்க பினான்ஸுக்கு தான் வந்திருக்கோம். நாங்க பினான்ஸுக்கு தான் இல்ல இல்ல ஒர்க்கர்ஸ் பினான்ஸ் பினான்ஸ் கார்பரேட் கம்பெனி பினான்ஸுடைய ஒர்க்கர்கள் தானே நீங்க.
ஆமா
தனிப்பட்ட வீட்டுக்குள்ள நாங்க பெட்ரூம்குள்ள வந்து வீடியோ எடுக்கல. நாங்க எடுக்கிறது வந்து எங்களுடைய ஒரு களப்போராளியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளர் வந்து வார்த்தை பேசுற அளவுக்கு இருக்கிறீங்கன்னா அப்ப சாமானிய மக்களை எந்த அளவுக்கு பேசுவீங்க?
சார், சார் இல்லை சார், தனிப்பட்ட முறையில பேசினாங்க இது பண்ணாங்க.
உங்களுக்கு உங்களை வீடியோ எடுக்கிறதுல உங்களை வீடியோ எடுக்கிறது பிரச்சனை அப்படின்னா எங்களோட குடும்பங்களை வார்த்தாங்க அம்மா அவமானப்படுத்துறது உங்களுக்கு ஒரு பெரிய சாதாரணமான விஷயம் அது.
இல்ல சார், யார் பேசுனாங்க யார் பேசுனாங்க என்னங்கிறது
லோன் ஏஜென்ட் கார்த்தி,
அதுதான் கேட்கிறோம்.
வந்து
கூட இருந்தது சத்தியமூர்த்தி.
இவ்வளவு நேரமே பேசுறீங்க, இப்பதான் யார் பேசுறான்னு கேக்குறீங்க.
இவ்வளவு ஒரு மணி நேரமா சொல்றோம், யாருன்னு கேக்குறீங்க?
மறுபடியும் யாருன்னு கேட்டா என்ன சொல்றது?
சத்தியமூர்த்தி, கார்த்தி,
பாத்தீங்கன்னா நூறு எம்ப்ளாயிஸ் வேலை செய்யறாங்க
ஏய் கிருஷ்ணமூர்த்தி,
அதுதான் இப்ப யாருமே இல்லை அப்படின்னா அப்ப நாங்க வார்த்தை பேசுவோம் அப்படின்னு சொல்ல
ஆயிரம் பேர் வேலை செய்யட்டுங்க, பேர் சொல்லிட்டோம்லங்க.
கிருஷ்ணமூர்த்தி
வரீங்களா?
கிருஷ்ணமூர்த்தி, கார்த்தி ரெண்டு பேரு.
நம்பரை சொல்லிருங்க, நம்பரை சொல்லிருங்க.
ம்.
ஸ்டேஷன்ல தாராளமா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
இல்ல இல்லைங்க, வர சொல்லுங்க,
ஸ்டேஷன்ல அவனை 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 கட்டி தூக்கிட்டு போறோம்.
நாங்க உட்கார நீங்க கூப்பிடுங்க, ஸ்டேஷன்ல நாங்க பேசுவோம்.
ஸ்டேஷன்ல அப்புறம் பாத்துக்கிறோம். முதல்ல அவனை வர சொல்லுங்க.
நாங்க தூக்கிட்டு போறோம், நீங்க போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
சார், நீங்க கார்பரேட் கல்ச்சர் எவ்வளவு வந்து நீங்க நீட்டா நாகரிகமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே நாகரிகத்தை நாங்க எதிர்பார்ப்போம் ஒரு மக்கள், சரிங்களா?
அசிங்கமா பேசுவீங்க, ஆபாசமா பேசுவீங்க, நாங்க வந்து ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்றீங்களா?
நீங்க கார்பரேட்டே இவ்வளவு தூரம் இருக்கிறீங்க, அப்புறம் நாங்க எப்படி இருப்போம்?
நாங்க மக்களுக்காக களத்துல போராடுறாங்க, வர வர சொல்லுங்க.
உங்களுக்கு கஷ்டம் தெரியுது இல்ல? உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்குல்ல?
ஆயிரம் எம்ப்ளாயிஸ் சார்,
அப்ப எங்களை அசிங்கமா
உங்க வேலைகள்
இத்தனை பேருக்கு பணி செய்ய
எங்களை எல்லாம் பணி செய்ய பெரிய கவர்மெண்ட்
உங்க வேலைகள் இருக்கிற போது நாங்க வரும்போது கஷ்டமா இருக்குல்ல?
ம்
விஐபி உங்களை பணி செய்ய விடாம தடுத்துட்டோம். மக்கள் ஆபாசமா பேசுறது அசிங்கமா பேசுறத கேட்டா பணி செய்ய விடாம தடுத்துட்டு போனாங்க.
சார். ஆமா, இத்தனை எம்ப்ளாயிஸ் இது பண்ணணும்.
என்ன
சார், உங்க எம்ப்ளாயி வர சொல்லுங்க சார். நாங்க ஏன் சார் நிக்கிறோம்? உங்க எம்ப்ளாயி வர சொல்லுங்க சார். ஆ,
உங்க எம்ப்ளாயி பேசினா உங்க ஆபீஸ் தானே வர முடியும்.
உங்க எம்ப்ளாயி வர சொல்லுங்க சார்.
நாங்க இங்க இருக்கோம் பேசி இங்க தான் வர முடியும்.
எம்ப்ளாயி நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆ
நாங்க மேனேஜர் தான் கூப்பிடுறோம். நாங்க உங்களை யாரும் நீங்களா வேலையை கெடுத்து வாங்க, உங்களை வேலையை கெடுங்க சொல்லல.
ஆ கிருஷ்ணமூர்த்தி, கார்த்தி, வசந்தகுமார்.
நாங்க யார் பேசுனா பேசணும்னு வர சொல்லுன்னு தான் சொல்றோம். அசிங்கம் அப்படி இல்ல இல்ல அப்படி இல்ல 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 அப்படி இல்ல உங்களை அப்படி இல்ல தலைவா தலைவா உங்களையும் உங்க வீட்டை பத்தி பேசினா உங்களுக்கு கோவம் வரும்.
இல்ல இல்ல, எல்லாரும் பேசுவோங்க, எல்லாரும் பேசுவோம். ஒரு மணி நேரம் அமைதியா நின்னோம்ல. ஆ,
சார் என்ன
நம்ம சிரிச்சு பேசலாம்.
ரெண்டரை மணிக்கு நாங்க வந்தது.
இல்ல என்னன்னு சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க.
உங்களையும் உங்க வீட்டை பத்தி ஒருத்தர் பேசினா கோவம் வரும். வருமா வராதா? வரலாட்டி உன் மனுஷனே இல்ல. அடுத்த அசிங்கமா திட்டுறது ஆபாசமா திட்டுறது பெரிய விஷயம்.
ஒரு நிமிஷம் என்னன்னு என்னன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோங்க சார்.
வந்து அஞ்சாறு டிபார்ட்மெண்ட் இருக்காங்க.
இருந்துட்டு போட்டோம். நாங்க எங்க மேனேஜர் வர சொல்லுங்க சார்.
எங்களுக்கு அது சார், எங்களுக்கு என்ன பண்ணாருன்றது
நாங்க உங்களை நிப்பாட்டி நீங்க பாருங்க, வேலையை பாருங்க. உங்களை வேலையெல்லாம் செய்ய வேண்டாம். வாங்க, நாங்க சொல்லவே இல்லை. நீங்க உங்க வேலை செய்யுங்க. உங்களை ஏதோ நாங்க வேலை செய்ய வேண்டாம் சொல்லுங்க. நீங்க ஏன் வரீங்க? அவங்க அவங்க சம்மந்தப்பட்டவங்க கேட்டு வந்திருக்கோம்.
சார், உங்களுக்கெல்லாம் எப்படி வெக்கமான சூடு சொரணை எல்லாம் இருக்குதோ, வாழ்ற ஒவ்வொரு மனுஷன் இருக்குது, சரியா?
அதே மாதிரி தான் எங்களுக்கும் அசிங்க அசிங்கமா பேசுங்க, நாங்க வேடிக்கை பார்த்துக்கலாம்.
எப்படி கார்பரேட் கல்ச்சர் கடைபிடிக்கிறீங்களோ
இது இப்படி கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுறதே நீங்க செய்யற வேலை. அதுக்குதான் சம்பளம் இல்லையா?
இதுதான் வந்து நீங்க வாழ்க்கை கலாச்சாரம் இல்லையா?
இல்ல, இதை இதை நம்ம வந்து கேட்க வந்தா
ஆபாசமா பேசுறத நீங்க வந்து உத்தியோகம் பாக்குறது. இன் பண்ணிட்டு டக் இன் பண்ணிட்டு சூ போட்டு கெட்ட வார்த்தை பேசுறதுதான்.
நீங்க நீங்க சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் ஆபாசமா அசிங்கமா கேவலமா பேசுறதெல்லாம் வந்து ஒரு முறையா மக்களை பேசலாமா? அப்படி உங்களை பேசினா வலிக்காதா? அசிங்கமா ஆபாசமா பேசினா வலிக்கவே வலிக்காதா?
பேசுனா இது பண்ணாங்க, ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்.
சார் நீங்க அவங்கள வர சொல்லுங்க சார். நாங்க என்ன பண்ணணும் எங்களுக்கு தெரியும் சார். நீங்க வர சொல்லுங்க சார்.
நாங்க எந்த
நீங்க வர சொல்லுங்க சார். நீங்க வர சொல்லுங்க.
நாங்க எந்த இல்ல லைவ் லைவ்
கிருஷ்ணமூர்த்தி கார்த்தி வர சொல்லுங்க.
நீங்க ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க வர சொல்லுவாங்க.
வீடியோ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நாங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க. கட்சியில இருந்து இத்தனை பேர் வந்திருக்காங்க, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க.
பாத்துக்கிறோம்.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்.
நாங்க நீங்க வந்து ஆபாசமா பேசுறீங்க, கார்பரேட் வந்து பொறுக்கித்தனமா பண்ணுவீங்க, ரவுடித்தனமா பண்ணுவீங்க, நான் வேடிக்கை பார்க்கணும் நாங்க.
அதான் யாருங்க சார் அது?
அதாங்க கிருஷ்ணமூர்த்தி, கார்த்தி, வசந்தகுமார்.
அதான் சொல்லல பாருங்க, சொல்றேன்ல.
தமிழ்ல தானே சொல்றேன். யார் யாருன்னு கேட்டுருக்கீங்க? நீ யாரு முதல்ல? அவனை வர சொல்லு.
வன்முறையை தூண்ட பார்ப்பாங்க.
கிருஷ்ணமூர்த்தி வர சொல்லு.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
யார் யாருன்றீங்க? நீ கம்ப்ளைண்ட் கொடுப்பா.
இல்ல இல்ல பொறுமை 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 பொறுமை.
நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு.
அசிங்க அசிங்கமா பேசுறீங்க, நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்.
தமிழ் தெரியுமா தெரியாதா? இல்ல மூளை குழம்பு நின்று இருக்கீங்களா எல்லாரும்?
வீடியோ எடுங்க, பாத்துக்கலாமா?
இது பண்ணனா அங்க போய்
வீடியோ எடு, பாத்துக்கலாமா? என்ன பாப்பீங்க?
இது ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்ல என்ன பாப்பீங்க? என்ன பாப்பீங்க?
நீ போய் கம்ப்ளைண்ட் கொடு.
என்ன பாப்பீங்க? வீடியோ எடுத்து பாத்துக்கலாமா? என்ன பாப்பீங்க?
அவங்க வன்முறையை தூண்டி பாக்குறீங்க, வன்முறையை தூண்டி பாக்குறீங்களா?
என்ன பாக்கணும்? இல்ல என்ன பாக்கணும்னு
கார்த்தி எங்கடா?
அவன் இல்ல, அவன் வந்து என்னமே பேசுறாப்ல.
வீடியோ எடுத்து பாக்கலாமாமா?
கார்த்தி எங்கடா? கார்த்தி எங்கன்னு சொல்லு ராஜா.
பேசுறதுக்கு இல்ல சார்,
கார்த்தி கிருஷ்ணமூர்த்தி.
கார்த்தி எங்க?
யாரும் தெரியல.
என்ன என்ன
அவன் போன்ல பேசுறான்.
நீ யார் அப்பனா? நீ யாரு? நீங்க யாருங்க முதல்ல? ஏ நீ யாரு? நீ யாரு? நீ யாரு முதல்ல? உன் ஐடி கார்டு எங்க? ஐடி கார்டு எங்க? பூரா illegal illegal business, illegal business Veritas, துபாக்கூர் finance Veritas, பூரா இல்லீகல் வன்முறை கும்பல் வெரிட்டாஸ்.
ஒரு ஐடி கார்டு
ஒரு மணி நேரமா நின்று இருக்கா, யாரும் கேக்குறான். வணக்கம் கிறுக்கனா நீ எல்லாம் யோக்கியம், நாங்களாம் கிறுக்க.
வீடியோ எடு பாத்துக்கலாங்கிறான்னா, வீடியோ எடு பாத்துக்கலாங்கிறா. வீடியோ எடு, என்ன வீடியோ எடுத்தா என்ன பண்ணுவேன்?
அவன் யாரு? கார்த்தி, கார்த்தி கிருஷ்ணமூர்த்தி வர சொல்லுங்க.
வீடியோ எடுத்தா என்ன பண்ணுவேன் சொல்லு, லைவ்ல சொல்லு. வீடியோ எடுத்தா என்ன பண்ணுவேன்?
தம்பி தம்பி தப்பு பூரா உங்க இருக்குது, புரியுதா?
கார்த்தி கிருஷ்ணமூர்த்தி
சார், நான் உங்கள்ட்ட பேச விரும்பல.
என்ன மயிர் நான் பேசுறேன். உங்ககிட்ட பேச எங்களுக்கு அருவருப்பா இருக்குது. நீ கிருஷ்ணமூர்த்தி கார்த்தி வர சொல்லு.
யாரு கார்த்தி எவன்டா? கார்த்தி எவன்டா?
நாங்க பேசுற அளவுக்கு நீ தகுதியானாலா?
காவல்
நீ தகுதியானாலா?
காவல்துறையில ஆள் வருது, காவல்துறையில ஆள் வர்றாங்க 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 காவல்துறை காவல்துறையில ஆள் வர்றாங்க.
வராங்களா? வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
மீடியா வர சொல்லுங்க, மீடியா வர சொல்லுங்க. வெரிட்டாஸ் பினான்ஸ் நார் அடிக்கணும். வெரிட்டாஸ்ல வேலை செஞ்சாலே அவன் பொண்டாட்டி அம்மா அப்பா காரி துப்புன்னு கரும இந்த வெரிட்டாஸ்லயே போய் வேலை செய்யறேன்னு அந்த அளவுக்கு மேடை போட்டு கிழிக்கிறனா இல்லையா பாரு வெரிட்டாஸ்.
இல்ல நம்ம இல்ல ஒவ்வொருத்தனையும் அசிங்க பேசுறதுக்கு உங்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது?
ஆ, இல்ல வெரிட்டாஸ்ல வேலை செஞ்சா அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளை காரி துப்புவாங்க. கர்ம இந்த இந்த கந்துவட்டி கும்பலை விட மோசமான வெரிட்டாஸ்ல போயா வேலை செய்யற. பணம் கொடுத்து இஎம்ஐ கேட்டா பரவாயில்ல, பணம் வாங்காமயே இஎம்ஐ கேட்டு கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுற லோன் ஏஜென்ட் கார்த்தி, கிருஷ்ணமூர்த்தி, வசந்தகுமார் உள்ளிட்டவங்க வேலை செய்யற வெரிட்டாஸ்ல வேலை செய்யறான்னு சொல்லி காரி துப்புற அளவுக்கு திருப்பூர்ல நாங்க பரப்புரை செய்வோம். இனிமே வெரிட்டாஸ்ல சம்பளம் வாங்குற கூட உங்களுக்கு வருமானம் வராது. பாருங்க
மூணு பேர் வந்து இங்க மன்னிப்பு கேட்கணும், தார்மீக மன்னிப்பு கேட்கணும். அப்பதான் இங்கிருந்து கிளம்பும்.
தோழர் என்ன நடந்தது? தோழர் என்ன நடந்தது சொல்லிருங்களேன்.
அண்ணா, நான் வந்து திருப்பூர் பதினஞ்சு வேலம்பாளையம் பகுதியில
ஆ, சொல்லுங்க சொல்லுங்க.
திருப்பூர் பதினஞ்சு வேலம்பாளையம் பகுதியில செல்போன் கடை நடத்தி வரேன். நான் இந்த வெரிட்டாஸுக்கு ரெகுலர் கஸ்டமர். இரண்டு லட்ச ரூபா லோன் வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பணம் கட்டி முடிச்சிட்டேன். திருப்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டு லட்ச ரூபா லோன் வாங்கி பணத்தை திரும்ப செலுத்திட்டேன். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல எனக்கு அதே மாதிரி இரண்டு லட்ச ரூபா லோன் வேணும்னு சொல்லி நான் அப்ளை பண்றேன். எனக்கு முப்பது வகையான ஆவணங்கள் என்னோடது, என்னோட அப்பாவோடது, என்னுடைய மனைவி இது, எங்க அம்மாவோடது, எல்லாருடைய முப்பது வகையான ஆவணங்களை இவங்க வாங்கி வச்சுட்டு ப்ராசஸிங் ஃபீஸ் சொல்லி ஒரு தொகையும் வாங்கிட்டு இருபது நாட்களுக்கு மேலாக என்ன அலைய விட்டுட்டு உங்களுக்கு சிவில் இல்ல, உங்களுக்கு லோன் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உங்க வெரிட்டாஸுக்கு ஒரு கும்பிடு ஓட்டுக்கிறேன், எனக்கு லோன் வேண்டாம், நான் கட்டுன ப்ராசஸிங் ஃபீஸையும் என்னுடைய குடும்பத்தோட டாக்குமெண்ட்டையும் திருப்பி கொடுங்கன்னு கேட்டதுக்கு பத்து நாட்களா தரல. இன்னைக்கு காலையில இந்த வெரிட்டாஸை சார்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவருக்கு நான் போன் போட்டு, ஐயா பத்து நாள் ஆச்சு, என்னுடைய டாக்குமெண்ட்ஸும் கொடுக்கல, என்னுடைய ப்ராசஸிங் ஃபீஸையும் கொடுக்கல, தயவு செய்து கொடுங்கன்னு கேட்டதுக்கு அவர் லோன் ஏஜென்ட் லோனை வசூல் பண்றவன் கார்த்தின்னு ஒருத்தனுக்கு போனை கொடுத்து, அந்த கார்த்தி என்பவர் என்னை மிகுந்த தகாத வார்த்தைகளால திருப்பூர்ல நீ எல்லாம் பெரிய ஆளா மயிரா, நாங்க நினைச்சா அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம், உன் காசு வாங்கினா திருப்பி கொடுக்கணுமா செய்யணுமா கொல்லணுமான்னு சொல்லி என்னை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டாரு. அதனால் எங்களோட உறவுகளோட வந்து நியாயம் கேட்பதற்காக வெரிட்டாஸ்ல வந்திருக்கோம். எனக்கு எந்த வகையான லோனும் ப்ராசஸ் ஆகல, பணமும் தரல. ஆனா என்னுடைய பணத்தையும் என்னுடைய டாக்குமெண்ட்டையும் வாங்கி வச்சுட்டு எனக்கே இவர்கள் கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள். எனக்கு திருப்பூர்ல வாழ்றதுக்கே பயமா இருக்கு. நான் ஒரு கட்சியின் முக்கிய பிரதிநிதி. என்னுடைய உயிருக்கு இந்த வெரிட்டாசினுடைய குண்டர்களால் ஆபத்து இருக்கு. என் உயிருக்கு ஏதாவது ஏற்பட்டால் அதற்கு வெரிட்டாசினுடைய நிர்வாகமே முழு பொறுப்பு, முழு பொறுப்பு, முழு பொறுப்பு என்பதை சுய நினைவோடு இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். எனக்கு ஏதாவது என் உடலிலே சின்ன கீறல் ஏற்பட்டாலும் இந்த வெரிட்டாஸ் நிறுவனமும் இதில் வேலை செய்யக்கூடிய வசந்தகுமார், கிருஷ்ணமூர்த்தி, கார்த்தி இவர்கள் மூன்று பேரும் பொறுப்பு என்பதை இந்த வீடியோ மூலமாக தமிழ்நாடு காவல்துறைக்கு நான் பதிவு செய்கிறேன்.
பொதுவாகவே இது போன்ற லோன் ப்ராசஸிங் வந்து அமௌண்ட்ன்றதே கிடையாது. அமௌண்ட்ன்றது இவர்கள் வாங்கி தின்னக்கூடிய ஈனத்தனமான பணம். கார்பரேட் கம்பெனியில லோன் வாங்குறதுக்கு எந்த ப்ராசஸிங் சார்ஜுமே கிடையாது. ஒரு ரூபாய் கூட வாங்கக்கூடாதுன்றது சட்டம். ஆனால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயை வாங்கி கொண்டு அதே போன்று லோன் ஆகவில்லை என்றால் அவர்களுடைய ஆவணங்களை திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற சட்டம். மத்திய அரசு வந்து ஒரு ஆதார் கார்டுக்கே ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. வருங்காலங்களில் வந்து கியூஆர் கோடு மட்டுமே வச்சுக்கணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமையாக இருக்கக்கூடிய அந்த முகவரிகளை வந்து எங்கேயும் ஷேர் ஆகக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா தொடர்ச்சியாக இது போன்ற கார்பரேட் நிறுவனங்கள் மிகுந்த கொடுமைப்படுத்துறாங்க மக்களை. அதாவது கடன் வசூல் செய்யறதுல இருந்து நாங்களாம் வந்து ஏற்கனவே போராடிட்டு இருக்கோம் பத்து வருஷமா. கடன் வசூல் செய்யும் போது இதே வெரிட்டாஸ் நிறுவனத்தில் வேலை செய்கிற பல ஈனப்பிறவிகள், பொறுக்கிகள் மக்களை ஆபாசமாக பேசி, கீழ்த்தரமாக பேசி பல நேரங்களில் காவல்துறையை மலைத்து சென்ற போது அங்கே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு போறத வழக்கமா வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய மிக முக்கிய பொறுப்பாளர், நாம் தமிழர் கட்சியின் மிக முக்கிய பொறுப்புல இருக்காரு. மக்களுக்காக களத்துல ஏழை எளிய மக்கள் இருந்து அனைத்து மக்களுக்கும் என்னென்ன தேவையோ அதுக்காக போராடக்கூடிய ஒரு போராடக்கூடிய ஒரு களப்போராளிய இன்னைக்கு ஒரு கதறக்கூடிய ஒரு உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பேசுறாங்கன்னா இது போன்ற கம்பெனிகளை மாண்புமிகு தமிழ்நாடு அரசு தடை செய்ய வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறை தலைவர் அவர்கள் தடை செய்ய வேண்டும்.
அவர்தான்
தடை செய்யவில்லை என்றால் நிச்சயமாக இது போன்ற நடவடிக்கைகளை நாங்கள் தொடர்ந்து
எங்கீங்க கார்த்திகீங்க?
சார், ஒரே நிமிஷம்.
எடுப்போம்.
இந்த பிரச்சனை
அவன் கிருஷ்ணமூர்த்தி.
மக்களை மிரட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்களே ரிப்ளை பண்ணிருக்கீங்க. நீங்க பேசுறது இருங்க, அமைதியா இருங்க. அந்த கார்த்திங்கிற பையன் வந்து மிக தவறா கடுமையா பேசியிருக்கிறான். இது தவறா இல்லையா? பேசக்கூடாதுல்ல.
சொல்ல
கொஞ்சம் வர சொல்லிருங்க, அந்த பையனை வர சொல்லிருங்க.
அவனை வர சொல்லுங்க.
அதை சந்திச்சுக்கலாம்.
வர சொல்லுல நல்லா இருக்காது.
அது இல்லைங்க சார், இருங்க இருங்க, சந்திச்சுக்கலாம் சார்.
உன் போன் வந்து நான் பேசியிருக்கான்.
இருங்க இருங்க.
அதுக்கப்புறம் நீங்க நீங்க ரிப்ளை பண்ணதுல இந்த
லைன் லைன்
நம்ம அவங்க இல்ல
மாதிரி அவங்க வந்து
ஒளிஞ்சிருந்துட்டு வந்திருக்காங்க.
ஆமா
போன்ல பேசுற வீரன் வந்து நேர்ல பேசணும். நல்ல தாய்க்கு பிறந்திருந்தா நேர்ல வா.
பேச சொல்லுங்க.
நாங்க நேர்ல தானே வந்திருக்கிறோம்.
இது என்ன சார்? நான் இப்ப என்ன இது என்ன என்ன
இல்லைங்க, இல்ல இல்ல, அவனுக்கு போன்ல பேச வீரம் இருந்துச்சுல. போன்ல எனக்கு கெட்ட வார்த்தை பேசும்போது நீங்க பக்கத்துல இருந்தீங்களே. அவன் இல்ல இல்ல, என்ன கெட்ட வார்த்தை பேசும்போது நீ இருந்தியா இல்லையா?
அப்புறம் உன் போன் எப்படி பேசுற?
யோ கிருஷ்ணமூர்த்தி, என்னை கெட்ட வார்த்தை பேசும்போது இருந்தியா இல்லையா?
உன் உன் போன்ல தானே பேசுறான்.
உன் போன்ல பேசுறான்ல.
உன் போன்ல ரெக்கார்டு இருக்கு, ரெக்கார்டு இருக்கு.
ஒரு நிமிஷம்.
என்னையா பாருங்க, என்னைய பொச்ச மூடிட்டு போற உன் போன் எடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லையா?
உன் போன்ல தான் பேசிருக்கான்.
உன்னை பொச்ச மூடிட்டு போற வேண்டாம்னு சொன்னானா இல்லையா?
இருங்க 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 ஒரு நிமிஷம்.
சொன்னானா இல்லையா?
அந்த நாய் எங்கீங்க? அவன் எங்கீங்க?
அவனை வர சொல்றான்.
ஏங்க, என் காசு இருக்குங்க, என் காசு இருக்கு, நான் எப்படி வேணா கேட்பேங்க.
அவன் எங்கீங்க? அவனை வர சொல்லுங்க. அவன் எங்க? என்ன பையன் அப்படி பேசுறேன்?
இல்ல இந்த அளவுக்கு
வர சொல்லுங்க.
என் காசு என் டாக்குமெண்ட் கொடுத்துட்டு போனா நீ யாரு எனக்கு?
இல்ல இந்த அளவுக்கு இல்ல அரசியல் அரசியல் பலம் சாமானிய மக்கள் எப்படி பேசுறீங்க?
பத்து நாள் ஆச்சு. ஏங்க ஏங்க, ஒரு நிமிஷம் அண்ணா, என் லோன் ரிஜெக்ட் ஆகி எத்தனை நாள் ஆச்சுங்க?
இல்ல இல்ல, அவனை விடுங்க. இது தப்பு. சரி, ரிஜெக்ட் ஆயிடுச்சு சார்.
எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சு?
சரிங்க சார், உங்க உங்க பிரச்சனை விடுங்க.
எத்தனை நாள் ஆச்சு லோன் ரிஜெக்ட் ஆகி?
அவன் வந்து பேசக்கூடாது அப்படி.
இவ்வளவு வீர வெங்காயம் போறீல்ல, ரிச்சர்ட் ஆக்டர் கொடுக்க வேண்டியது.
ஆ ஆ
அவனை யாரு அவன் பேச சொல்லுங்க? அவன் யாரு?
கூலா கூலா தான் பேச முடியாது. என்ன பொண்ணு கொடுக்க வந்திருக்கமா கூலா பேச? பொண்ணு கொடுக்க வந்திருக்கமா கூலா பேச? அந்த கூலா பேசுறதுங்கிறத அந்த கார்த்திகிட்ட சொல்லு, கூலா பேசணுங்கிறத.
உன் போன்ல இருந்து ஒருத்தன் பேசுறான்ல, நீ அப்ப எங்க குட்டிட்டு எங்க ஓடி போயிட்டியா?
சார், இங்க பாருங்க, ஒரு
நீ பேசுற, உன் கூட ஒருத்தன்
இவ்வளவு நேரம் எங்கேயா இருந்த? ஒரு மணி நேரம் நிக்கிறேன் நாங்க.
சார், இங்க பாருங்க சார், அவர் வர சொல்லுங்க சார், வெயிட் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
பேசுறான், அவன் எங்க?
வாங்க, ஓகே, வர சொல்லுங்க,
அவர் வருவார் சார், நீங்க வெயிட் பண்ணுங்க சார்.
அவனை வர சொல்றான்.
வர சொல்லுங்க. நானே ரொம்ப
ஏங்க ஆறு உங்க மேல நிக்கிறோங்க நாங்க.
கூட்டம்
நாங்க
நீங்க வேலை வெட்டி இல்லாம இருக்கீங்க, நாங்க வேலை வெட்டி இல்லாம இல்ல.
இதே மாதிரி இந்தியா இந்தியா பஸ் வேலை செஞ்ச ஒரு நபரை நாங்க ஒரு காலத்துல வந்து இந்தியா பஸ் இதே மாதிரி இதே ஆபீஸ் இந்தியா பஸ் வேலை செஞ்ச ஒரு நபர், அவர் பேர் சொல்ல உங்களை மாதிரி தான் இருந்தாங்க.
தம்பி, நீங்க சாதகமா போக வேண்டாம் தம்பி, நியாயமா இருங்க, அவ்வளவுதான்.
அவரை ஒருத்தர் ஈரோட்ல வந்து பஜாஜ்கார கேவலமா திட்டினா சொல்லி உங்களை மாதிரி சகோதரர்களுக்கு போராடினவங்க நாங்க. தெரிஞ்சுக்க, உங்களுக்கும் இவ்வளவு கீழ் ஏன் அந்த மனுஷங்க பேசும்போது கீழ்த்தனமா பேசுறீங்க?
இல்லைங்க, முடியாத
எதுக்கு தேவையில்லாம பேசுறீங்க?
என்ன எதுக்கு நீ பேசணும்? என்ன எதுக்குயா பேசணும்?
கேட்கிட்ட நேரத்துல பேசுறீங்க. கேட்ட நேரத்துல பேசுறீங்க.
என்ன எதுக்கு பேசணும்? என் நம்பருக்கு நீ எதுக்கு போன் பண்ணணும்? லோன் ஏஜென்ட் கார்த்திங்கிறவன் எதுக்கு என் நம்பருக்கு கூப்பிடணும் முதல்ல? அவனுக்கு எனக்கு என்ன இருக்கு?
என்ன ரைட்டு?
ஏன்னா அவன் காசு நான் எதுவும் வாங்கியிருக்கேனா? ஏமாத்தி இருக்கேனா?
என்ன ரைட்டு?
என்ன எதுக்குங்க போன் பண்ணணும்? எனக்கு ஏங்க நீ ஒரு நிமிஷம் இருங்க.
இவரா இவரு பேசுறது கரெக்ட்.
நீங்க பேசுறீங்க, நீங்க நாளை கொண்டு வரேன், நீங்க நான் ஏதாச்சும் உங்களை பேசுறேனா? வச்சுட்டேன்ல. திருப்பி என்ன மயத்துக்கு அந்த கார்த்திங்கிறவன் என்கிட்ட பேசுனா?
உன் போன் வந்து என்ன வயிற்றுக்கு நான்
அது உன் நம்பர் வந்து பேசுறான்.
எங்கேயோ பேசுறது
நீ பேசிட்டு வச்சுட்டீல, அதோட முடிஞ்சுல.
போன போன வாடகை கொடுத்தியா?
அப்புறம் என்ன மயத்துக்கு கார்த்தி பேசுறான்?
போன வாடகை கொடுத்தியா?
இல்ல அவ்வளவு பேசுறவன் ஆண்மை இருந்தா அவன் நல்ல அம்மாளுக்கு பிறந்தா இங்க வர சொல்லு.
இல்ல, இந்த போனை கொடுத்தவனே நல்லா அம்மாவுக்கு நீ எதுக்கு போனை கொடுத்த?
போன்ல பேசுனான்ல, ஒரு ரூபாய்க்கு பிறந்தா வர சொல்லு அவன, இங்க வந்து பேச சொல்லு அவன.
நீ எதுக்கு போனை கொடுத்த?
அதே வார்த்தைய இல்ல இல்ல அதே வார்த்தைய கொச்ச மூடிட்டு போயிட்டாங்கிறான்ல அவன்.
உனக்கு எதுக்கு போனை கொடுத்த?
அந்த கார்த்தி அவங்க அம்மாவுக்கு பிறந்திருந்தா இங்க வந்து சொல்ல சொல்லு.
அவன் கொத்த மூடிட்டு அவன் கேட்கணும், வரணும்.
நேர்ல வந்து சொல்லட்டும்.
நேர்ல வந்து டேய் கொச்ச மூடிட்டு போங்கடான்னு சொல்லி சொல்ல சொல்லு, சொல்ல சொல்லு பாப்போம்,
அசால்ட்டா சொல்றதா?
உன் போன்ல தானே பேசுறேன், போன் உன் போன்ல தானே
சொல்ல சொல்லு பாப்போம்.
இல்ல இல்ல இல்ல
பேசுறேன்.
ஆஹ்
இல்ல இல்ல
அப்ப நீ பக்கத்துல தான் இருந்தாலும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியா? விளக்கு பிடிச்சிட்டு இருந்தியா?
இல்ல
என்ன இன்னைக்கு நேற்று கஸ்டமரா? மூணு வருஷம் கஸ்டமர் வெரிட்டாஸுக்கு.
விளக்கு பிடிச்சிட்டு இருந்தியா?
இது எவ்வளவு நடக்குது?
போன் பேசுறதுக்கு விளக்கு பிடிச்சிட்டு இருந்தியா?
ஏங்க உங்களுக்கே நடக்குதுங்க, உங்களுக்கே நடக்குதுங்க, உங்களுக்கே நடக்குது.
ஏங்க இருங்க இருங்க, அது ஒரு நிமிஷம். அண்ணா, கார்த்திக் லவுட் ஸ்பீக்கர் போன் பண்ணுங்க, போன் பண்ணுங்க.
ஏன்னா அவன் வரணும்.
நீ போன் பண்ண, நீ போன் பண்ண, லவுட் ஸ்பீக்கர் போட்டு போன் பண்ண, எல்லாம் லவுட் ஸ்பீக்கர் போட்டு போன் பண்ண.
தகாத எதுக்கு அவன் பேசுறான்?
அந்த கார்த்திங்கிற லோன் ஏஜென்ட்,
ஏ நீ எல்லாம் பேச, இங்க நீ பேசாத, அவன் இங்க வரணும்.
அந்த கார்த்திங்கிற வரணும்.
அவன் வரல நல்லா இருக்காது. அவன் வரணும்.
இல்ல இல்ல மனுஷங்க மரியாதை பேச, இப்ப உங்களை மரியாதை வலிக்குமா வலிக்காதா?
இவன் இவன் இவனுக்கு ஒரு கைக்கூலி. அவன் பிள்ளை பசங்க பிராடு தயாரிங்க, பிராடுங்க
வலிக்குமா வலிக்காதா? சொல்லுங்கண்ணா, வலிக்குமா வலிக்காதா?
ஒருத்தனுக்கு ஒருத்தன் எடுப்பு, ஒருத்தனுக்கு ஒருத்தன் துடுப்பு.
பிராடுங்க. ஏடா நீங்க எல்லாம் காசு வாங்க உங்களுக்கு அடிமையாடா?
காவல்துறை காவல்துறை
உங்களை வீட்டுல உங்க அம்மா அத்தா திட்டினாதான் உங்களுக்கு கோவம் வரும். வருமா வராதா?
காவல் தலைவரே தலைவரே காவல்துறை வந்துட்டாங்க.
வருமா வராதா? வருமா வராதா?
காவல்துறை வந்திருக்காங்க, சொல்லுங்க.
காவல்துறை வந்து
அக்கா இந்த ஜூனியர் குப்பனாக்கு மேல ரெண்டாவது ஃப்ளோர் வாங்க.
டாக்குமெண்ட் திருப்பி தரல, பணம்.
என் டாக்குமெண்ட்டை வச்சு போர்ஜரி பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க இவங்க. பாத்தீங்களா? அவ்வளவு அவ்வளவு
இந்த காப்பி இல்ல, அந்த காப்பி தான்.
அவர் அவர் எங்க என்ன ஏதுன்னு போலீஸ் காவல்துறை பேசிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல பேச வரலாம்.
காவல்துறை நம்மகிட்ட வரணும், அவர் தனியா பேசணும்.
இல்ல இதே வாடிக்கை வச்சிருக்காங்க சார். நாங்க அன்னைக்கு இல்ல
பணம் வாங்கி கட்டலைங்கிறது வேற, பணமே கொடுக்காம மொத்தம் அம்மாங்கிறான்.
கை கட் பண்ணிட்டேன்.